أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها أخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده وسلام على عباده الذين اصطفى، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் பேரருளால் எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஈருலக சர்தார் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அருமை சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், சொஹதாக்கள், முத்தகீன்கள், சாலிஹின்கள், இந்த உலகத்திலே வாழ்ந்து மறைந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள் மீதும், அதிலும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட ஜும்மாவுடைய இரண்டு கால் ஃபர்ல் தொழுகை உரிய நேரத்திலே நிறைவேற்றுவதற்காக வேண்டியும், அதற்கு முன்னாலே ஓதப்படுகின்ற இரண்டு குத்பாவை கேட்பதற்காக அல்லாஹ்விற்கு பிரியமான அவனுடைய இல்லத்திலே இங்கே கூடியிருக்கின்ற நம் அனைவர்களையும் அல்லாஹ் முன்கூட்டியே அல்லாஹ் இங்கே அழைத்து நம் அனைவர்களையும் அல்லாஹு தாலா அவனுக்கு பிரியமான இல்லத்திலே அல்லாஹ் அமரச் செய்திருக்கின்றான். அந்த வல்ல அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். கண்ணியத்திற்குரிய உலமாக்கள் நிறைந்த ஊர், தீனுடைய சொஹபத், தீனுடைய மார்க்க சூழ்நிலை அமைந்திருக்கின்ற இந்த ஊர், இந்த ஊரிலே இந்த நேரத்தில் நான் பேசுவதற்கு நான் ஆசைப்படுகின்றேன், பெருமைப்படுகின்றேன். காரணம், இந்த ஊரிலே செக்கடி மஸ்ஜித் திறப்புழா செய்கின்ற நேரத்திலே சின்ன வயசு எனக்கு. அப்போ சலாயா மசாவிலே நான் உஸ்தாதா இருந்தேன் ஒரு வருஷம்.
இப்போ நம்மை விடைத்து நம்மை விட்டு விடை சென்ற அல்லாமா அப்துல் லத்தீஃப் அலி ஹஸ்ரத் அவர்களும் அப்துல் காதர் ஹஸ்ரத் அவர்களும் என்னை இந்த சலாய மசாலா உஸ்தாதாக வேண்டும் என்று வேண்டு கொண்ட காரணத்தினால் சலாய மசாவுக்கும் ரஹமானிய மசாவுக்கும் ரெண்டு மாணவர்களுக்கும் கிராத்து ஓதி பாடம் நடத்தி கொண்டிருக்கின்றேன். அந்த நசீப் எனக்கு கிடைச்சிச்சு. இந்த புனிதமான இந்த ஊரில் இன்னைக்கு ஜும்மால பேசக்கூடிய பெரிய நசீப் நான் எதிர்பார்க்கவில்லை. கண்ணியத்திற்குரிய அல்லாமா அப்துல் லத்தீஃப் ஹஸ்ரத் கிப்லா அவர்கள் இறந்து போன செய்தி நான் வெளியூரிலே இருந்தேன். மனசை கேட்காம அந்த பிள்ளைகளையும் குடும்பத்தினர்களையும் தங்கள் அனைவர்களையும் சந்தித்து செல்ல வேண்டும் என்ற ஆசையோடு நான் வந்தேன். பெரியோர்களே, சகோதரர்களே, வாலிபர்களே, தங்களுக்கு முன்னாலே ஒரு சின்ன சூறாவுடைய ஓர் சில ஆயத்தை நான் ஓதி காண்பித்தேன். அதனுடைய விளக்கத்தை சொல்லி என்னுடைய உரை நான் முடித்துவிடுகின்றேன். அல்லாஹூ தாலா இந்த உலகத்தை படைத்தான். இந்த உலகத்தை படைத்து நமக்கு மேலே இருக்கின்ற ஏழு வானங்கள், நம்மை சுமந்துக்கின்ற இந்த பூமி, இந்த பூமிக்கு அடுக்கடுக்காக அல்லாஹூ தாலா ஆறு பூமி எல்லாம் படைச்சிருக்கிறான். ஆக மொத்தத்திலே இந்த உலகத்திலே அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட எல்லா படைப்பையும் வீணாக படைக்கவில்லை. இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை படைப்புகளும், இந்த உலகத்திலே அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட எண்ணற்ற கோடிக்கணக்கான படைப்புகளையும் அல்லாஹ் வீணாக படைக்கவில்லை. அஷ்ரஃபுல் மஹ்லூகாத் என்று சொல்லக்கூடிய இந்த மனித சமுதாயத்துக்கு தான் இந்த உலகத்தையும் அல்லாஹ் படைத்தான், சுவர்க்கத்தையும் படைத்திருக்கின்றான். அந்த அஷ்ரஃபுல் மஹ்லூகாத்திலே நபிமார்களும் சேர்வார்கள், மனித சமுதாயம் சேரும், எல்லாமே சேரும். பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த உலகத்திலே அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு படைப்பையும் ஒரு வேலைக்காக வேண்டி, ஒரு நோக்கத்திற்காக வேண்டி அல்லாஹ் படைத்தான். பெரியவர்களே, சகோதரர், நமக்கு சிந்தனை வராது, நம்முடைய சிந்தனைக்கு எட்டாது. கோடான கொடி படைப்புகள் மனிதனும் ஆராய்ச்சி செய்ய முடிக்கவில்லை. அவ்வளோ படைப்புகளை எல்லாம் வீணாக படைக்கவில்லை. அத்தனை படைப்பையும் மனித சமுதாயத்துக்கு தான். நம்ம இதற்காக வேண்டி அல்லாஹ் படைத்தான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் அவனை தொழுவதற்காக வேண்டிதான் அல்லாஹ் படைத்தான். வேறு எந்த வேலை இல்லை. இருபத்தி நாலு மணி நேரம் தொழுது கொண்டே இருக்க வேண்டும் அல்லாஹ்வும் சொல்லவில்லை, அல்லாஹ் ரசூலும் சொல்லவில்லை. ஹையால ஸலா, தொழுகையின் பக்கம் வாருங்க. ஹையாலல் ஃபலா, அல்லாஹ்வுடைய உண்மையான வெற்றியின் பக்கம் வாருங்க என்று அல்லாஹ் அழைக்கின்றான். இந்த பள்ளிவாசல் நிர்வாகமும் முஅத்தின் அழைக்கவில்லை. அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு குரலை கொடுத்து தொழுகையின் பக்கம் வாருங்க, வெற்றியின் பக்கம் வாருங்கன்னு அல்லாஹ் கூப்பிடுறான். உலகத்திலே வெற்றி காண்கின்றோம், எத்தனையோ வெற்றிகள், உலகத்தோடு முடிந்து போகக்கூடிய வெற்றி. உண்மையான வெற்றி எங்கே தெரியுமா? அல்லாஹுடைய அழைப்பை காதிலே விழுந்தவுடன் அலறி வந்து அல்லாஹுடைய கடமை நிறைவேற்றும். தொழுகை இஷ்டத்துக்கு தொழ முடியாது. இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. மோமின்களுக்காக வேண்டி, முஸ்லிம்களுக்காக வேண்டி அல்லாஹ்வால் நிர்ணயிக்கப்பட்ட தான் தொழ முடியும். பெரியவர்களே, சகோதரர்களே, பெருமானார் சொல்றாங்க, அல்லாஹ் நம்மளோட ரகசியம் பேசுறதா சொல்றாங்க. அல்லாஹ் நம்மளோட ரகசியம் பேசுனா என்ன? உதாரணமா ஒரு இடத்துல நல்ல இடத்துல பொண்ணு எடுக்கணும், மாப்பிள்ளை எடுக்கணும், பெரிய புரோக்கரை கூப்பிட்டு நம்ம ஒரு ரகசியம் பேசுவோம். இந்த வீட்டுல பெண்ணை எனக்கு முடிச்சு கொடுத்த மகனுக்கு, என் மகனுக்கு அந்த பெண், இது ரகசியம், இது யாருக்கும் தெரியாது. அல்லாஹ் சொல்றான், பெருமானா சொல்றாங்க, அல்லாஹ் நம்மளோட ரகசியம் பேசுறான். எங்கே? சஜ்தாவிலே அல்லாஹ் நம்மளோட ரகசியம் பேசுவதாக பெருமானார் முஹம்மது ரசூலா சொல்றாங்க. எல்லாமே அல்லாஹ்வோட நெருக்கம் தான். இந்த நெட்டியை கீழே வைத்து விட்டால் அல்லாஹ் நம்மளோட ரகசியம் பேசுறான். நமக்கு சொல்ல வேண்டிய வேலைன்னா சுப்ஹான் ரப்பில் அலா, மூணு விடுத்தோம், அஞ்சு விடுத்தோம், ஏழு விடுத்தோம், அதுதான் நீ செய்ய வேண்டிய வேலை. உன்னுடைய அத்தனை தேவையும் அல்லாஹ் பூர்த்தி செய்வதாக பெருமானார் சொல்றாங்க. இது யாருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்? தொழக்கூடியவர்கள் தான் இந்த பாக்கியம் கிடைக்கும். கயிறு பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த உலகத்தை அல்லாஹ் படைத்து இந்த உலகம் போதும் என்று முடிவுக்கு வந்த பிறகு அல்லாஹ் சொல்றான், இந்த உலகம் போதும். பெருமானார் கடைசி நபி, ஹாத்தமுன் நபி, பிறகு யாரும் நபி வர போவதில்லை. இந்த உலகம் போதும் என்று முடிவுக்கு வந்த பிறகு அல்லாஹ்வுடைய சக்தியை கொண்டு இந்த விசாலமான இந்த உலகத்தை அல்லாஹ் அசைப்பன் அல்லாஹ் சொல்கின்றான். இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா. அல்லாஹ்வுடைய சக்தியை கொண்டு இந்த பரந்த பூமியை அசைக்கும் பொழுது இந்த பூமியானது அசைந்து ஆடி நடுங்கி என்று அல்லாஹ் சொல்கின்றான். வாஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா. இந்த பூமியிலே இந்த உலகத்தை படைத்த அன்று முதல் இன்று உலக கியாம நாள் வரை எத்தனை கோடான கோடி எண்ணற்ற கோடிகள் மக்கள் இந்த பூமியிலே நல்லடக்கமாயிருக்கின்றார்களோ அவர்களும் இந்த சூருடைய பயங்கரமான சத்தத்தை கேட்டு வஃபாத்தானவர்கள், இவர்கள் அனைவர்களையும் அல்லாஹ் இந்த பூமியாகிறது வெளியாக்கும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். வஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா. இந்த பூமியாகிறது தன்னுடைய வயிற்றிலே சுமந்திருக்கின்ற சுமைகளை வெளியாக்குவோம். மேலே இந்த சூருடைய சத்தத்தை கேட்டு இறந்தவர்கள் இவர்களை இந்த பூமியை வெளியாக்கும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். பெரியவர்களே, சகோதர, மனிதன் என்ன மௌத்தை பத்தி என்ன நினைக்கிறான்? மௌத்தை பத்தி சிந்தனை இல்லை. அல்லாஹ் ஹயாத்து கொடுக்கட்டும், அல்ஹம்துலில்லாஹ். மௌத்துடைய சிந்தனை நமக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கணும். மௌத்துடைய சிந்தனை இருந்தால் தான் நாம் நல்ல அமல் செய்ய வேண்டும் என்று நமக்கு பாக்கியம் கிடைக்கும். அல்லாஹ்வை பார்க்கணும்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான், கோட கோடீஸ்வரர்களே, பேங்க்ல போய் ஒரு பத்து கோடி ரூபாய் பணம் கட்டிடுங்க. கனிவா மட்டும் சொல்லிட்டு இருந்தா போ பத்தாது, நீ தொழுகணும், கடமை தான், ஜக்காத்து ஹஜ் செய்யணும், பாக்கியெல்லாம் நீ செய்யணும். பெரியவர்களே, சகோதரர், அல்லாஹ் சொல்றான், ஃபமன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா. அல்லாஹ் சொல்றான், பெரியவர்களே, என்னை சந்திக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால், முஸ்லிம் அல்லாஹ் கூட குஃபார்கள் சொல்லுவாங்க, இஸ்லாம் மதத்துல கடவுள் கடவுள் அல்லாஹ் அல்லாஹ் சொல்றாங்களே, அந்த அல்லாஹ் பார்க்கணும்னு அவனுக்கு ஆசை. முஸ்லீம் அல்லாஹ் நமக்கு நமக்கு எவ்வளவு ஆசை, எவ்வளவு அல்லாஹ்வோட பயம் வேணும். அல்லாஹ் சொல்றான், ஃபமன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா. என்னை சந்திக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, சாலியான அமல் செய்து கொள்ளுங்கள். அல்லாமா இக்பால் சொல்கின்றார்கள், அமல் சே ஜிந்தகி பந்தி ஹே ஜன்னத் பி ஜஹன்னம் பி தெரி காக் ஹே நூரி ஹே நாரி ஹே. அல்லாமா இக்பால், அமல் சே ஜிந்தகி பந்தி ஹே. மனிதனுடைய வாழ்க்கையை கொண்டுதான், மனிதனுடைய செயலை கொண்டுதான் வாழ்க்கை முழுமைப்படுகிறது. ஜன்னத் பி ஜஹன்னம் பி, சுவர்க்கமும் நரகமும். தேரி ஹாக் ஹே. ஹாக் என்ற வார்த்தை பார்சி மொழி. மண்ணால படைக்கப்பட்ட மனிதா, உன்னுடைய உடம்பிலே ரூஹ் இருக்கும், நீ சுவர்க்கத்திற்கு செல்ல வேண்டுமா, அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், அங்கே செல்ல வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை தெரிந்து கொண்டு அல்லமாக இருந்தார்கள். ஆகவே பெரியோர்களே, சகோதரர்களே, அப்போ அல்லாஹ்வுடைய சக்தியை கொண்டு இந்த பரந்த பூமியை அசைக்க செய்து, இந்த பூமியை அசைந்து ஆடி நம்ம எல்லாம் வெளியாக்கும் பொழுது மனிதன் அப்போதான் புலம்பான். வகாலல் இன்சானு மாலஹா, இந்த பூமிக்கு என்ன ஆயிடுச்சு? என்னுடைய பங்களா மெட்ராஸ்ல இருக்கு, என்னுடைய வீடு வாசல் அதெல்லாம் என்ன ஆச்சு? அப்பதான் மனிதன் சிந்தனை செய்வான். அல்லாஹ்வுடைய சக்தியை கொண்டு இந்த பரந்த பூமியை அசைக்க செய்து, இந்த பூமி அசைந்து ஆடி நம்ம எல்லாம் தூக்கி வெளியே எறியும் பொழுது மனிதன் அப்பொழுதுதான் சிந்தனை செய்வான். உங்க உலக வாழ்க்கையிலே அல்லாஹ்வை பற்றி சிந்தனை இல்லை. மௌத்தை பத்தி துவா வைக்க கூடாது. பெருமான சொல்றாங்க, நல்ல மூத்தை கூட நல்ல அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈஷத்தன் நகியா வ மீத்தத்தன் சவியா, நல்ல வாழ்க்கை கொடு, நல்ல மூத்து. மூத்து நீ கேட்க தேவையில்லை, ஹயாத்துக்கு துவா செஞ்சு பெருமான சொல்றாங்க. மூத்தை பத்தி அல்லாஹ் மூத்து குருன்னு கேட்க கூடாது. மூத்து வரும்போது வரும், எந்த இடத்துல வரும்? பி ஐ அருளின் தம்மு, எந்த இடத்துல ரூஹ் வாங்குவேன் அந்த ரகசியம் எனக்கு தெரியும். ஆனால் நீ எங்க வேணா அடக்கம் செஞ்சுக்க. ஆகவே பெரியோர்களே, சகோதரர்களே, வகாலல் இன்சானு மாலஹா, மனிதன் அப்படிதான் புலம்புவான். இன்னைக்கு உலமாக்கள், கோடிக்கணக்கான உலமாக்கள் உங்களை பத்தி சொல்லிக் கொண்டே இருக்கிறாங்க ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு உலகத்திலே உலகம் பூரா ஒரு இடம் பாக்கி அல்ல, ஒரு நாடு பாக்கி அல்ல, உலகம் பூராவும் தீனுடைய வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பெரியவர்களே, மக்கள் அத்தனை பேர் சுவர்க்கத்துக்கு வரணும். ஏன் பெரியவர்களே, சுவர்க்கம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அவ்வளவு பெரிய சுவர்க்கம், இந்த உலகம் மாதிரி பன்மடங்கு உலகம், பல லட்சம் மடங்கு பெரிய சுவர்க்கம். இஸ்லாம் அல்லாத அத்தனை பேரும் இஸ்லாத்துல வந்து விட்டாலும் இடம் காலியா இருக்கும். அதுக்கான தீனுடைய தப்லீகோட வேலை நடக்குது. ஆகவே பெரியவர்களே, சகோதரர்களே, சில பேர் நினைக்கிறான், என்னுடைய சொத்து, என்னுடைய பங்களா, என்னுடைய காரு, என்னுடைய சொத்து எனக்கு சாதமாக பதில் சொல்லாம எனக்கு பாதமாக பதில் சொல்லுகிறது என்று சில பேர் நினைக்கலாம். அதுக்கு அடுத்த எல்லாம் அன்ன ரப்ப கௌஹாலஹா, இந்த மக்கள் என்ன செய்கின்றார்கள் நானும் பார்த்து கொண்டிருக்கின்றேன், என்னுடைய வானவர்களும் பார்த்து கொண்டார்கள், நீனும் என்னிடத்தில் சாட்சி சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் அந்த ஆயத்தில் பி அன்ன ரப்ப கௌஹலா, நீ சாட்சி சொல்ல வேண்டும் என்று ஏற்கனவே இந்த பூமிக்கு அல்லாஹூ தஆலா கட்டளையிட்ட காரணத்தினால் நம்முடைய வாழ்க்கை குறிப்பற்றி அல்லாஹ் சொல்ல. ஆகவே பெரியவர்களே, சகோதரர்களே, நமக்கு தேவை சுவர்க்கதான். இன்னைக்கு சந்திர மண்டலத்துக்கு போய் அல்லாஹ்வால் போடப்பட்ட பிச்சைகளை கொண்டு அவனால் கொடுக்கப்பட்ட ஹைவானை விட ஒரு அறிவை கூட கொடுத்து இவன் ஆராய்ச்சி செஞ்சு சந்திர மண்டலத்துக்கு போயிட்டான். அங்கே மண்ணை கொண்டு வந்து முதல்ல நாய் அனுப்பினான்.
பூனை அனுப்புனா, மனுஷனா அனுப்பா, செத்து செத்து வந்தாங்க. சில பேர் உயிரோட வந்தாங்க. அந்த மண்ணை கொண்டு வந்து அங்கே பிளாட் போடலாம். இன்னைக்கு உலகத்திலே கொழுத்த பணக்காரர்கள் கண்டுபிடிச்சவன் எவன் தெரியாது, எந்த நாட்டுக்காரன் தெரியாது, அந்த மண்ணே பார்த்ததில்லை. இந்த உலகத்திற்கு பெரிய கொழுத்த பணக்காரன் இன்னைக்கு அட்வான்ஸ் கொடுக்குறான். அங்கே ஒரு பிளாட், இங்கே இருக்கிற பங்களா இல்லாம இங்கே இருக்கின்ற பிளாட் பத்தாம அங்கே ஒரு பிளாட். பெரியவர்களே, சகோதரர்களே, வாலிபர்களே, எந்த நபிமார்களுக்கும் கிடைக்காத பாக்கியம் பெருமானார் முஹம்மது ரசூல் அவர்கள் நேரடியாக அல்லாஹ் பார்த்தார்கள். நம்ம நம்பணும், எவனோ சொல்ற நம்புறோம். அந்த பெருமானார் நாகரிகமான இந்த ராக்கெட் இல்லாத அந்த காலகட்டத்திலே பெருமானார் பல கோடி மேலுக்கு அப்பால் பறந்து கிதாபில் இருந்தார்கள். பெரியவர்களே, ஒரு வானத்திற்கும் இரண்டாவது வானத்துக்கு தொலை தூரம் இருக்குது. இப்புள்ள வாகனத்திலே ஐநூறு வருடம் தொடர்ச்சியாக பிரயாணம் மேற்கொண்டாலும் இரண்டாவது வானத்தை தொட முடியாது. அப்ப அந்த காலத்தை ஏழு வானத்தை கடந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை பார்த்து அல்லாஹ்வை நேரடியாக பார்த்தார்கள். எந்த நபிமார்களும் பார்க்கவில்லை. மூசா சம்பவம் உங்களுக்கு தெரியும். மூசா கலீமுல்லா அல்லாஹ்ட்ட பேசி பேசி ஆசை வந்து உன்னை பார்க்கணும். அல்லாஹ் முடியாது சொன்னான். கெஞ்சிறாங்க, தூரின் மலை மலேசிக்கு வா, மலைக்கு வா, என்னுடைய தஜல்லி என்னுடைய ஒளிவிலிருந்து வெளியாக்குறேன், அதை நீ சகித்து கொண்டால் நான் உன் முன்னால வந்துடுறேன். முடியல, மயங்கி கீழே வந்துட்டாங்க. அந்த ஆசையை விட்டுட்டாங்க. அல்லாஹ் மறுமை நமது பெருமானார் முஹம்மது ரசூல் அவர்கள் நேரடியாக அல்லாஹ் பார்த்து எதுக்காக கூப்பிட்டா அல்லாஹு தாலா சவுதியை எழுதி கொடுத்துக்காக வேண்டியா, அல்ல மக்காவை எழுதி கொடுத்துக்காக வேண்டிய மதி இல்லை. நம்ம எந்த நோக்கத்திற்காக வேண்டி அல்லாஹ் படைத்தானோ அந்த நோக்கத்தை உரிய நேரத்திலே நிறைவேற்றுவதற்காக வேண்டி தன்னுடைய ஹபீபை நேராக கூப்பிடுறான். எல்லா சட்டங்களையும் அல்லாஹ் வஹி மூலியமா அனுப்புறான். எவ்வளவு சட்டலாக்கு வாக பிரிவினை எல்லாமே இந்த தொழுகையை நம்ம மீது கடமையாக கொடுக்க தன்னுடைய ஹபீபை நேராக பார்த்து சொல்றான், நீனும் உன் உம்மத்துகளும். அந்த பெரிய சம்பவம் உலமாக்கள் சொல்லியிருப்பாங்க. பெரியவர்களே, சகோதரர்களே, அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவர்க்கத்தை பார்க்கறாங்க. நம்ம இன்னும் பார்க்கல. பெருமானார் ஹயாத்திலும் பார்க்கறாங்க சுவத்தை, சுவர்க்கத்தை, பிறகு நரகத்தை பார்க்கறாங்க, பிறகு பார்க்க போறாங்க, நம்மளோட சேர்ந்து பார்க்க போறாங்க. பெருமானார் சொல்றாங்க, என்னுடைய உம்மத்துகள் எல்லாம் சுவர்க்கவாதி எல்லாம் எல்லாம் வருவாங்க. சுவர்க்கவாதி எல்லாம் முன்னால வருவாங்க, சீக்கிரம் போறவங்க லேட்டா போறவங்க எல்லாம் வருவாங்க. அப்போ வந்த பிறகு எல்லாம் சுவர்க்கவாதிகள் எண்ணற்ற கோடிக்கணக்கான மக்கள் அல்லாஹ்வுடைய தீதாரை பார்த்து கொண்டிருப்பாங்க. எல்லாம் என்ன கூப்பிடுவான் கூப்பிடுவான் எல்லாம் சொன்ன, அப்துல்லா அப்துல் ரஹ்மான் இங்கே வா, நீ செய்யாத அநியாயம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஐம்பது வயசுக்கு பிறகு அத்தனை விட்டுட்டு அஜிலு கபலர் மௌத்து, மௌத்துக்கு பிறகு தோபா செஞ்ச பிறகு உனக்கு ஒரு சுவர்க்கம். சிறு வயசுலேயே இபாதத் செஞ்சவங்க எவ்வளவு பெரிய உயர்வு.
நீ கடைசியிலே தெரிந்து மௌத் ஆர்வமா தௌபா செஞ்சு ஒண்ணு தவறு செய்யல, உனக்கு நான் சுவர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டிருக்கின்றேன்னு அல்லாஹ் சொல்லுவான். சொல்லிவிட்டு வானவர் கூப்பிடுவான், இவருக்காக வேண்டி கட்டப்பட்டிருக்கின்ற பங்களாவை இவருக்கு அந்த இடத்தை காட்டிவிட்டு நீ வந்து விடு என்று அல்லாஹ் உத்தரவிடுவான். வானவர்கள் இந்த உலகத்திலே எவராலும் செய்ய முடியாத மரியாதையோடு எடுத்து சென்று அந்த பங்களாவை காட்டி விடுவார்கள். வானவர் போயிடுவான், இதுதான் உங்களுக்கு பங்களா. இன்னும் தன்னுடைய வலது காலை அல்லாஹ்வால் கட்டப்பட்டிருக்கின்ற சுவர்க்கத்துடைய மாளிகை ஏற்கனவே கட்டிட்டான் அல்லாஹு தாலா. அந்த இடத்தை அந்த வானவர்கள் காட்டிவிட்டு திரும்பிடுவார்கள். அல்லாஹுவால் கட்டப்பட்டிருக்கின்ற நமக்காக வேண்டி அல்லாஹ்வால் கட்டப்பட்டிருக்கின்ற பங்களா, அந்த சுவர்க்கத்துடைய வெளி தோற்றம், அலங்காரம், நாள் பக்கத்திலே அதை பார்த்து கொண்டே ஐநூறு ஐநூறு வருஷம் நிற்பார் என்று பெருமானார் சொல்றாங்க. நான் சொல்லல, நமக்காக வேண்டி அல்லாஹ்வால் கட்டப்பட்டிருக்கின்ற பங்களாவுடைய அழகு, வெளி தோற்றம், அதை பார்த்து கொண்டு ஐநூறு வருஷம் நிற்பார். ஆனால் கால் வலி இல்லை, அசதி இல்லை, தாகம் இல்லை, பசி இல்லை, எந்த விதமான சிந்தனை இல்லை. அதை பார்த்து கொண்டு ஐநூறு வருஷம் நிற்பாரையானால் அந்த நூல் சென்ற பின் எத்தனை கோடான கோடி வாழ வேண்டிய உண்மையான வாழ்க்கை, சத்தியமான வாழ்க்கை, அந்த வாழ்க்கை நாம் பெறுவதற்காக வேண்டிதான் அல்லாஹ் நம்மை மனிதனாக படைத்து அமல் செய்வதற்கு அல்லாஹ் அமல் அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்சனு அமலா. மௌத்தையும் ஹயாத்தையும் அல்லாஹ் தஆலா படைத்தது நம்முடைய அறிவால், நம்முடைய செவிகளால், பார்வைகளால், கரங்களால், ஒவ்வொரு உறுப்புகளால் நல்ல செயல் வெளியாகின்ற நம்மை சோதிப்பதற்காக தான் அல்லாஹு தாலா அந்த சோதனையில் நாம் வெற்றி பெற்றால் சுவர்க்கம். அப்புறம் சொல்றாங்க பெருமானார், நரகத்துக்கு ஆட்சி போனாங்க, நரகத்துக்கு ஆட்சி போனாங்க, நரகத்தை காட்டினாங்க. அல்லாஹு அக்பர், இந்த உலகம் ஒரே திறந்துட்டு வச்சு இந்த மாதிரி கோடி மடங்கு பெரிய நரகம், அதை விட பன்மடங்கு சுவர்க்கம். நரகத்தை காட்டினாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்கே வேதனை செய்யப்படுகிறது, சொல்றதுக்கு டைம் இல்லை. ஒரு பகுதி மட்டும் சிகப்பு, அதுல நல்ல ரத்த சிகப்பு, கரும் சிகப்பு, அது கடல் மாதிரி தெரியுது. யாருக்குன்னு கேட்டாங்க, தொழுகையிலே அலட்சியம் செய்யக்கூடியவர்கள், தொழுகையிலே விட்டுவிட தொழுகிறவர்களுக்கு இந்த நரகத்திலே வேதனை. அளவை தொழுவாதவனுக்கு அது தனி ஸ்பெஷல் வேதனை. தொழுகையை அலட்சியம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த நரகத்திலே போட்டு அல்லாஹ் வேதனை செய்வான் என்று அல்லாஹ் சொல்றான். பெருமான சொல்றாங்க. சொல்லிட்டு அந்த வானவர் சொன்னாங்க, இதுல இருக்க நெருப்பு இருக்க, நம்ம உலகத்துல விறகு அடுப்பு, கேஸ் அடுப்பு, இதெல்லாம் நெருப்பு. இந்த நெருப்பு மாதிரி பன்மடங்கு பல ஆயிரக்கணக்கான மடங்கு சுற்றி இருக்கிற நெருப்பு. எல்லாம் காப்பாற்றணும். பெருமான் துவா செஞ்சுட்டாங்க. அந்த ந- அந்த நரகத்தில் இருக்கின்ற பகுதியிலிருந்து ஒரு கரு அளவு நெருப்பு பறந்து இந்த உலகத்திலே விழுந்துடுமையானால் அதே நொடியிலே உலகம் பூராவும் சாம்பலாடும் என்று பெருமானார் சொல்றாங்க. இப்ப யாருக்கு? தொழுவாதவர்களுக்கு. ஆகவே பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் நம்மை எந்த நோக்கத்திற்காக படைத்தானோ அந்த நோக்கத்தை உரிய நேரத்தில் நாம் நிறைவேற்ற வேண்டும். தொழுகை நம் இனிவு கடமை, ஏழைகளுக்கும் பணம், பணக்காரங்களுக்கும் தொழுகை, கலிமா, நோன்பு எக்ஸ்ட்ரா ரெண்டு கடமை. அது செய்யணும்னு கடமை கிடையாது. பணம் கொடுத்தால் எல்லாம் கொடுத்தா செய்யணும். ஆனால் பெரிய பெரிய பணக்காரங்க சிரம ஜக்காத் கொடுக்கல, எல்லா செலவும் செய்து பல கோடி பல கோடி இருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு நபர் இடத்தில் எல்லா செலவு போக ஒரு கோடி ரூபாய் மிச்சம் இருக்குது. அதுல இருந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தனியாக எடுத்துடணும், அது தொடக்கூடாது, அது ஏழைகளுக்குள்ளது. அது கொடுத்து விட்டால் பாக்கி உள்ள பணத்தை அல்லாஹ் பொறுப்பு. அந்த பணத்தில் அல்லாஹ் பர்க்கத் செய்யறான், அல்லாஹ் பொங்க வைக்கிறான். சில பேர் என்ன செய்யறாங்க, ஃபார்மேட்டிக்கான மக்கள் நம்ம ஜக்காத்துக்குள்ள சொல்லுவாங்க சொல்லிட்டு ஐம்பதாயிரம் மட்டும் கொடுத்துட்டு ரெண்டு லட்ச ரூபாய் இதில் சேர்க்கிறது, எவனை திருட்டு போயிடும். ஆகவே பெரியோர்களே, சகோதரர்களே, வாலிபர்களே, இந்த ஊர்ல பல பயான் செஞ்சுக்கிறேன். மாசால் உஸ்தா இருக்கும்போது அந்த செக்கடி மஸ்ஜிதுடைய திறப்புழா நான் தான் கிராத் ஓதுனேன். அது சந்தோஷமா சொல்றேன். அல்ஹம்துலில்லாஹ், தங்களுக்கு மத்தியிலே மூத்துல் ஆலிம் மூத்துல் ஆலம், ஒரு ஆலிம் இருந்தால் இந்த உலகமே இருந்த மாதிரி அப்துல் லத்தீஃப் ஆலிம் சாப் அல்லாம் அவர்களும் பெரிய பெரிய நாதாக்களும் எல்லோரும் முக்கியமானவங்க. இந்த ஊரில் பெரிய பெரிய உலமாக்கள், பெரிய பெரிய நாதாக்கள், பெரிய பெரிய அறிஞர்கள், பெரிய பெரிய முத்தகீன்கள் இந்த உலகத்திலே இறந்து இந்த வீ ஊரில் இருந்திருக்கின்றார்கள். இந்த ஊருக்கு அதிராம்பட்டினம் சொன்னாலே ஒரு தனி ஒரு மார்க்க பட்டுதல் ஊர் என்று சொல்லுவாங்க அந்த காலத்திலே. அதே மாதிரி காயல் பட்டணம் இந்த அதிராம்பட்டினத்தில் உலமாக்கள்லாம் இன்று ஓதி இருக்கிறாங்க. காயல் பட்டணத்திலே நான் அல்லாம அப்துல் லத்தீப் ஹசரத்துடைய பிள்ளைகளை சந்திக்கும் போது கொஞ்ச நேரம் பேசுன்னு சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி தங்களுக்கு மத்தியிலே பேசக்கூடிய ஒரு நசீபை அல்லாஹ் தந்தான்.
ஆமீன்.
நான் கூறிய பிரகாரம் நம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக என்று கூறி என்னுடைய வார்த்தைகளை முடித்துக் கொள்கின்றேன்.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.